அகநானூறு இருபத்தொன்று. பாலை நிலத்தின் பிரிவு கதை. பாடியவர் காவன்முல்லைப் பூதனார். திணை பாலை. துறை இடைச்சுரத்து பயணத்தின் போது துயரம். பாடப்பட்டோன் தலைமகன். குறிப்பு: பொருள் தேடும் பயணத்தில் பாலை நிலத்தின் கடின சூழலில் துன்புறும் தலைவன் காதலியின் நினைவுகளால் தன் நெஞ்சுடன் உரையாடுகிறான். மனை இள நொச்சி மௌவல் வால் முகை துணை நிரைத்தன்ன மாவீழ் வெண் பல் அவ் வயிற்று அகன்ற அல்குல் தைஇத் தாழ் மென் கூந்தல் தட மென் பணைத் தோள் மடந்தை மான் நலம் புலம்ப சேய் நாட்டுச் செல்லல் என்று யான் சொல்லவும் ஒல்லாய் வினை நயந்து அமைந்தனையாயின் மனை நகப் பல் வேறு வெறுக்கைத் தருகம் வல்லே. எழு இனி வாழி என் நெஞ்சே. புரீஇனர் மெல் அவிழ் அம் சினை புலம்ப வல்லோன் பத்து கோடு அரைக் கொம்பின் வீ உகத் தீண்டி மராஅம் அலைத்த மணவாய்த் தென்றல் சுரம் செல் மள்ளர் சுரியல் தூற்றும் என்றூழ் நின்ற புன் தலை வைப்பில் பருந்து இளைப்படூஉம் பாறு தலை ஓமை பரல் மண் சுவள முரண் நிலம் உடைத்த வல் வாய்க் கணிச்சி கூழ் ஆர் கோவலர் ஊராது இட்ட உவலை கூவல் வெண்கோடு நயந்த அன்பு இல் கானவர் இகழ்ந்து இயங்கு ஏவின் அகழ்ந்த குழி செத்து இருங் களிற்று இன நிரை தூர்க்கும் பெருங் கல் அத்தம் விலங்கிய காடே. தலைவன் பாலை நிலத்தின் கடினமான சூழலிலும் தனது காதலியின் நினைவுகளை தாங்கியபடி தன் நெஞ்சுடன் உருக்கமாக பேசுகிறான். அவளது நொச்சி மலர் போன்ற இளமையும் மௌவல் மரத்தின் வெண்மையான அழகிய பற்களும் அவளது அகன்ற அல்குலும் மென்மையான பானை தோள்களும் எனக்கு தொடர்ந்து மனதினுள் நினைவில் வருகின்றன. நான் அவளை சந்திக்க விரும்புகிறேன். ஆனால் இங்கு வாழும் கிராமவாசிகள் என்னை வெறுக்கின்றனர். அதனால் என் நெஞ்சுமே, நீ அவள் பாசத்தை காத்துக்கொண்டு இந்த இடத்திலிருந்து இனி புறப்படுவதற்கு தயாராகு. இப்போது பாலை நிலத்தின் மிகக் கடினமான சூழல்களில் மரங்களின் கிளைகளை கொம்புகளால் தகர்த்துக் கொண்டிருக்கும் யானைகள், பருந்துகள், ஓய்வெடுக்க முடியாத மலை உச்சிகள், கானவரின் குரல்களும் சிதறலான நிலமாட்டுப் புறவுகளும் எனக்கு வெறுப்பூட்டும் அளவுக்கு பயத்தை உருவாக்குகின்றன. இவை அனைத்தையும் தாண்டி என் காதலியின் புன்னகை நினைவுகளுடன் நான் தொடர்ந்து சென்று அவளை அடைய வேண்டும்.
தலைவன் காதலியின் பாசமும் அழகும் நினைவுகூர்ந்து பாலை நிலத்தின் கடின சோதனைகளை எதிர்கொள்கிறான். பாலை நிலத்தின் இயற்கை சின்னங்களின் மூலம் பிரிவின் வேதனையை அழகாக வர்ணிக்கிறார். காதல் கடமையின் சிக்கல்களையும் மன அழுத்தத்தையும் மனவளத்துடன் சமாளிக்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.